விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 26ஆம் தேதி மே மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 13ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல காலை 11:04 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பூராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி மாலை 6:28 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி அமிர்த யோகம் கூடிய நாளாக காலை 11:04 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:15 நிமிடங்கள் வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 11:04 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கையம்மன். இப்படி சந்திரன் மூலம் பூராடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த இடை தரகு, இடைத்தரகு சார் என்ன சார் அது இடைத்தரகு அப்படின்னா, இடைத்தரகர்கள், brokers excuse me, brokers excuse அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ இந்த நடுப்புற கை மாத்துறவங்க, இந்த வாங்கி கொடுக்குறவங்க, இந்த வாங்கி விற்கிறவங்க, இவங்க கிட்ட எல்லாம் ஒரு வாத விவாதங்கள், ஒரு வம்பு கலாட்டாக்கள் அப்படிங்கிறது மாலை நேரம் வரைக்கும் இருக்கும். அப்போ இடைத்தரகர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த அளவுக்கு கமிஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. Commission agency, commission agent, insurance agent, blood bank agent, இந்த மாதிரி இருக்கவங்களெல்லாம் கடந்து வர வேண்டிய நிலை மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி ஏஜென்சியை கடந்து தான் வந்தாகணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். சார் நல்ல ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல தான் இந்த வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கேங்கிறாங்க. நம்மள்ட்ட சொல்லி கேட்டுட்டுலாம் வரமாட்டாங்களா, ஒரு பர்மிஷன் கேட்க மாட்டாங்களா? இந்த பிற்பகல்ல 2 to 4ங்கிறது கொஞ்சம் நல்ல ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நேரம். டொங் டொங் அந்த நேரம் தான் பெல் அடிக்கும். அச்சோ அந்த நேரம் பார்த்து தான் ஃபோன் அடிக்கும். இந்த நேரம்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ல இருப்போம், ஓய்வுல இருப்போம், தூங்குவோங்கிறது உங்களுக்கு தெரியாதா, ஏன் ஃபோன் அடிக்கிறீங்க அப்படின்னு. நீண்ட நேரம் வரிசையில காத்திருக்கிறதோ, ஒரு கூட்ட நெரிசல்ல காத்திருக்கிறதோ, அதே மாதிரி மருந்து, மல்லிகை, மாத்திரை, காய்கறி பொருட்கள், கறி சாமான்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் வாங்குறப்ப, மசாலா சாமான்கள்லாம் வாங்குறப்ப அங்கே ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் உங்க அடையாளத்தை பண்ணி அண்ணா என்ன போட்டு வச்சிருங்க, அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட்டத்தை ஸ்கிப் பண்ண வேண்டிய தருணங்கள் இருக்கும். கொஞ்சம் கசக்கிட்டு தான் இருப்பாங்க. சந்திரனையே கசக்கி தான் வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு டிசிஷன் மேக்கிங் அவ்வளோ ஷார்ப்பா இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும். ஆமா சார், டிராவல்ல தான் இருக்கேன், ஆன் the மூல தான் உங்க வீடியோவே பார்த்துட்டு இருக்கேன், டிராவல்ல தான் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், அயல் நாட்டினர், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு நல்ல செய்திகள், அவங்க கூட நல்ல இணக்கமான உறவு அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அரிசியும் பருப்பும் கொண்டு வா, நல்லா பொங்கி பொங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற தருணம். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, இயல் இசை, நாடகம், நல்ல கலை நிகழ்ச்சிகள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள். இந்த கூட்டத்தோட இருக்கிறப்ப தான் ஒரு சந்தோஷம், ஒரு இந்த கேங்கு ஃபார்ம் பண்றதுல தான் ஒரு சந்தோஷம். அது என்ன கேங்குன்னு கேட்காதீங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங் தான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு கிட்ட ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நானே தனி கேங்கு, இதுல வேற ஃப்ரெண்ட்ஸ் கேங்கை எதுக்கு சேர்க்கணும் அப்படின்னு நம்மளே தனி ஆவர்த்தனம், தனி தவுளு, தனியாவே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல தான் இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, கிரெடிட் கார்டை யூஸ் பண்றதா இல்லை டெபிட் கார்டை யூஸ் பண்றதா, இல்லை கையில இருந்து கேஷை கொடுத்துட்றதா, கையில இருக்க கேஷை கொடுத்துட்டோம்னா பணம் குறையுமே சரியுமே அப்படிங்கிற ஒரு தவிப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பணம்ங்கிறது வரும் போகும், நம்மளை சிரிக்க வைக்கும், திருப்பி நம்ம கிட்ட இருந்து போகும்போது கொஞ்சம் அள வைக்கும். இருந்தாலும் அதை கொடுத்து ஒரு சேவையை தானே வாங்குறோம், ஏமாந்து போகாம இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்னா, நம்மள்ட்ட இருக்க பணத்தெல்லாம் நம்மளை கேட்காம எடுக்க போறாங்கன்னு அர்த்தம். உஷாரா இருங்க கடகராசி நேயர்களே. அதே மாதிரி கொஞ்சம் இந்த ஹிடன் கண்டிஷன்ஸ்லாம் இருந்ததுன்னா சரிவர பாருங்க, அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கழுத்து பகுதி, முதுகு பகுதி, தோள்பட்டை பகுதி, இந்த பேக் சைடு, பேக் சைடு. ஆமா சார், அது என்ன சார் பேக் சைடு? இந்த பேக் சைடு ஒரு சைடாவே வலிக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருந்துட்டு. ஜாயிண்ட்ல பெயின் சார், காலைல 4 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது, தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு தூக்கம்ங்கிறது ஒரு பெரிய ஏக்கமாவே இருக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி நல்லா தூங்கலான்னு போறப்பதான் யாராவது வந்து உட்காருவாங்க, யாராவது பேசுறதுக்காக கூப்பிடுவாங்க, சார் உங்களை பார்க்கத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு. என்னையா அது கொஞ்சம் தூங்கலான்னு கண்ணை மூடுனே அதுக்குள்ள குறுக்கால வந்துட்டீங்க அப்படின்னு இந்த பூனை குறுக்க வருது, யானை குறுக்க வருது, இது போன்ற விஷயங்கள் மிக தெளிவாக இருக்கும். அதே மாதிரி don't pluck words from my mouth அப்படின்னு உங்க வாக்குஸ்தானத்துல இருக்கிற கேது பகவான் உங்க வார்த்தையை உங்க வாயிலிருந்து அப்படி பிளக் பண்ணணுங்கிறதுக்காகவே காத்திருப்பார். அவசரப்பட்டு வாக்குறுதி எதுவும் கொடுத்துடாதீங்க சிம்மராசி நேர்களே, டென்டேட்டிவான டேட்டே சொல்லுங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். Sir upstairs sir, sir downstairs sir, லிஃப்ட் வேலை செய்யலையா சார், படியிலே ஏறுறேன் படியிலே இறங்குறேன், பாக்கியம் என்ன ஒத்தையிலேயே போற ஒத்தையிலேயே வார அப்படின்னு. இந்த ஒத்தையிலேயே போற ஒத்தையிலேயே வாரங்கிற விஷயம்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். கேதுவே உங்க ராசியில ஒத்தையில தான் போறாரு, ஒத்தையில தான் இருக்காரு. சந்திரன் அவரை கடந்து கொஞ்சம் தூரமா போய்கிட்டே இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் வச்சுதானே நம்ம பலாபலன்களை சொல்ல முடியும். ஆனா சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன ஆதாயங்கள், சின்ன சின்ன சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா இருக்கும். உறவுகளுக்கிடையே உன்னதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எஸ்பெஷலா அம்மாவோட ஹெல்த்ல அம்மா கிட்ட உட்காந்து நீண்ட நேரங்கள் பேசுறதோ, ஃபோன்ல நீண்ட நேரங்கள் உரையாடுறதோ, அட்லீஸ்ட் ஃபோன்லயாவது ஒரு வீடியோ கால் பார்க்கறதோ, தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார், தாய்மொழி, தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி. என்னடா அண்ணனே சொல்ல மாட்டேங்கிற, நீ மட்டும் என்னைய தம்பின்னு கொஞ்சிரியா அப்படிங்கிறப்ப, தம்பின்னா கொஞ்சிதானே ஆகணும், தம்பின்னா செல்லம் இல்லையா? அப்போ அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, பங்காளிகள், இந்த உறவுகள் எல்லாமே ஒரு வாத விவாதத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு டைம் பீரியட். அப்போ கண்டிப்புடன் கூடிய ஆலோசனைகள். நான் சொல்லிட்டே இருக்கிறேன் நீ கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்லிட்டே இருக்கிறேன் நீ பார்க்க மாட்டேங்கிற, நான் சொல்லிட்டே இருக்கிறேன் நீ செய்ய மாட்டேங்கிற அப்படிங்கிற கோபம் நமக்குள்ள நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். நமக்கு இருக்க நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கணும்ல துலாம் ராசி நேயர்களே. ஆனா பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, சுபத்துவமான நிகழ்வுகள், பழைய கடன்கள் அடையிறது, அட்லீஸ்ட் கடன்ல ஒரு பாதி தொகையை கொடுத்து மீதி பாதிக்கு ஒரு ரொட்டேஷன் அடிக்க வேண்டிய தருணம் ஆகுது கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்லுவேன், இதை தாண்டி நீங்க கேட்கக்கூடாது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஆனாலும் லேட்டஸ்டா வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற அமைப்பு விருச்சிக ராசி நேயர்களுக்காக உண்டு. லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் மீது கொண்ட மோகம், அந்த எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை ஒரு சர்வீஸ் செய்யறது, இயர்ஃபோன் ஒரு பக்கம் பிஞ்சே தான் இருக்கும், இருந்தாலும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த ஃபோன் சார்ஜரு, சார்ஜர் பிளக் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நம்ம ரெனியூ பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், புதுசாக மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். ரிமோட்டு, ஏசி ரிமோட் இதெல்லாம் கரெக்டாக எடுத்த இடத்துல வைக்கணும், வச்ச இடத்துல எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த ஃபோனை தலவாணி கடியில வச்சுட்டு ஷெல்ஃப்ல, டேபிள்ல அங்கங்கெல்லாம் தேடிட்டு இருந்தா எப்படி? கரெக்டாக தலவாணி கடியில போய் தேடுங்க, அது உடனே கிடைக்கும். அதே மாதிரி எடுத்த பொருளை எடுத்த இடத்துலயே வச்சீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. மாத்தி வச்சுட்டீங்கன்னா அப்புறம் தேடுவீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு தான். இன்னைக்கு காலையில இருந்து பம்பரமா சுத்திட்டு இருப்போம். ஆமா சார், ஆமா சார், மாமா வராராம், சித்தப்பா வராராம், பெரியப்பா வராராம், இவங்க வந்து லஞ்சுக்கு வரேன்னாங்க, டின்னருக்கு வரேன்னாங்க, அவங்களுக்கோசரம் ஸ்பெஷலா இன்னைக்கு செய்ய வேண்டிய அமைப்பு. இந்த ஸ்பெஷல் சந்திரனே உங்க ராசியில ஸ்பெஷலா தான் சஞ்சாரம் செய்யறாரு. அப்ப நீங்க ஸ்பெஷலா தானே இருந்தாகணும், அதெல்லாம் கவனிச்சு பாருங்க. ஆனா 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, பங்காளி சண்டை ஓயவே ஓயாது, ஒரு அதிருப்தி இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாம் சிவமயம் என்பர். இன்னைக்கு பயமயம்லாம் இருக்காது, தைரியமா அப்படின்னு துணிச்சலா இறங்க வேண்டிய தருணங்கள். இப்ப நிறைய காரியங்கள் செய்து முடிக்க வேண்டிய அமைப்பு. கண்ணாடி முன்னாடி அழகு சாதன பொருட்கள், hair styling centres, beauty centres, massage centres, அழகு குறிப்புகள், அழகு சாதன குறிப்புகள்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க, என்ன இவ்வளவு சிறப்பா பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பேரை வாங்க போறீங்க தனுசு ராசி நேயர்களே. நம்பிக்கை நாணயம் கைராசி பழிச்சிடும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். சந்திரனே குருவை மிஞ்சி போய் தான் நிற்கிறாரு. அவர் உங்க ராசியில சஞ்சாரம் பண்றப்ப நீங்க உங்க குருவை மிஞ்சி தானே போய் நிற்கணும். எல்லாத்துலயும் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள்ல உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேரத்துல பொறுத்தவரை ஞாபகம் மறதி. ஆமா சார், ஆமா சார், இந்த ரீசார்ஜ், பில்ஸு, ரசீது, அடையாள அட்டைகள், கோப்புகள், ஆவணங்கள், ரசீதுகள் இதெல்லாம் மறந்துட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள் இதெல்லாம் இருக்காது. கொஞ்சம் டல் அடிக்கும் சார், கொஞ்சம் போர் அடிக்குது, ஃபோனையே எத்தனை தடவை தான் நானும் தேய்க்கிறது, யூடியூப்ல பார்த்த வீடியோவை எத்தனை தடவை தான் ஸ்க்ரோல் பண்றது, புதுசா யாரும் எதையும் போட மாட்டேங்கிறாங்க, புதுசா யாரும் எதையும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. உங்க வாக்குஸ்தானத்துல வீட்டில் இருக்கிற சனி பகவான், தனம் குடும்பம் வாக்குன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல வீட்டில் இருக்கிற சனி பகவான் பெரிய அளவுக்கு மன தடுமாற்றங்களையும் வாக்கு மாறக்கூடிய விஷயங்களையும் ஞாபக மறதியையும் மன உளைச்சலையும் அலைச்சலையும் கொடுத்துடுவார். இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் போகணும்னா தெய்வத்தினுடைய கதைகள், தெய்வத்தினுடைய பாடல்கள், ஸ்லோகங்கள் அதை கொஞ்சம் கேளுங்க. பெரிய அளவுக்கு நம்பிக்கை தர வேண்டிய அமைப்பு. அந்த கதையின் முடிவுல என்ன நடக்குதோ அது உங்க லைஃப்ல நடக்கும். நல்ல உன்னதமான இதிகாசங்கள், புராணங்கள், அதுல வந்த நிகழ்வுகள், குறிப்புகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை என் கதையே பெருங்கதையா இருக்கு, நான் எந்த கதையை போய் படிக்கட்டும் சார்னு கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு ரெஸ்ட்டு தான். ஆனா ரெஸ்ட் எடுக்க முடியாது. அலைச்சல்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மன உளைச்சல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள், இவங்ககிட்டலாம் ஒரு போட்டா போட்டி அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல, பதிலுக்கு நான் பேசணும்னா உனக்கு புரியாமலே போயிடும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அதே மாதிரி ஸ்டைலா நம்ம ஏதாவது செய்யலான்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டா ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணோம்னா அதுல கண்டிப்பா மாட்டிப்போம். ரொம்ப நம்பிக்கை தர மாதிரியே இருக்கும், ஆஹா ஓஹோன்னு இருக்கும், சூப்பரா இருக்கும், போட்டோம்னா மாட்டிப்போம். அதே மாதிரி டிராவலுக்காக டிக்கெட் புக் பண்றோம், ஃபுட்டு, அகாமடேஷனுக்கான இதெல்லாம் பண்ணோம்னா கொஞ்சம் விலை கொஞ்சம் ஜாஸ்தி தெரியும், டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கும். அப்ப சப்ளை அந்த அளவுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்படி டிமாண்ட் அண்ட் சப்ளையை கணக்கு போட்டு நாளை பார்க்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் நானே டிமாண்டு நானே supply, one man army one man show, சிங்கம் சிங்கிளா தான் வரும். மீனராசி நேயர்களே நீங்க சிங்கம், அப்ப சிங்கிளா தான் இருப்பீங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க போற பாதை பூ பாதையா சிங்கப்பாதையா, அதிரடி நடவடிக்கைகள், பழைய கடன்களை அடைக்கிறது, எதிரிகளுக்கு பதில் சொல்றது, கடன்களுக்கு பதில் சொல்றது, அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணும், பிசினஸ் பார்ட்னர்ஸுடன் சந்தோஷமா வலம் வர வேண்டிய அமைப்பு, காரியங்கள் ஜெயம் பண்ண வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான நிமிஷங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் சந்தோஷம் தரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.